நோயாளிகளை நலம் விசாரிக்கச் சென்றால் நாம் ஓத வேண்டிய துவாக்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ரப்பன் நாசி முத்ஹிபல் பஅசி இஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷாஃபிய இல்லா அந்த ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இறைவா, மனிதர்களின் எஜமானே, துன்பத்தை நீக்குபவனே, நீ குணப்படுத்து, நீயே குணப்படுத்துபவன், உன்னை தவிர குணப்படுத்துபவன் யாரும் இல்லை. நோயை அறவே மீதம் வைக்காமல் முழுமையாக குணப்படுத்து. ஆதார நூல் சஹி புகாரி ஷரீஃப். அல்லாஹும்மா அத்ஹிபில் பஅஸ இஷ்ஃபிஹி வ அந்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஹுக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இறைவா, மனிதர்களின் எஜமானே, துன்பத்தை நீக்கி குணப்படுத்து, நீயே குணப்படுத்துபவன், உனது குணப்படுத்துதலைத் தவிர வேறு குணப்படுத்துதல் இல்லை. நோயை மீதம் வைக்காத வகையில் முழுமையாக குணப்படுத்து. ஆதார நூல் சஹி புகாரி ஷரீஃப். லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். கவலை வேண்டாம், அல்லாஹ் நாடினால் குணமாகிவிடும் எனக் கூறலாம். ஆதார நூல் சஹி புகாரி ஷரீஃப்.